ஹே கைஸ், இன்றைய கண்டுபிடிப்பு பார்ப்போம். இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1881ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. நாட்டின் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் லாஸ்ட்டாக நடத்தப்பட்ட 2011ஆம் ஆண்டு நடைபெற்றது. ஸோ இந்த இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872 இருக்குல்ல, ஸோ இதை நடத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்ட் மெக்காலே பிரபு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இது அந்த அளவுக்கு முறையால் நடத்தலை. ஸோ நடத்தணுமேனு சொல்லி நடத்துனதுனால அதுக்கடுத்து இந்தியாவின் முதல் முறையான அல்லது சரியான மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லுவாங்க. அதுதான் 1881. ஸோ இதை நடத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு நடத்திருப்பார். ஸோ இதிலேருந்து தான் நம்ம கண்டினியூவாக எடுத்துகிட்டு வரோம். ஸோ ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் ஒரு தடவை, ஸோ 10 இயர்ஸ் கேப்பில் நம்ம ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்போம். ஸோ அதுவே கால்நடை கணக்கெடுப்பு பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் கேப்பில் எடுப்பாங்க. ஸோ இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம கடைசியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011இல் எடுத்தோம். ஸோ அது பார்த்திங்கன்னா நாட்டின் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஸோ 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்காக விவேக் ஜோஷி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. பட் ஆனால் அது இன்னும் எடுக்கலை. ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா பார்ப்போம். ஸோ இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு மட்டும் எந்த ஆண்டு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். Okay yes, thank you.